இந்தாங்க தம்பி. ம். ம். ஆ ஆ ஆ
சரிங்கம்மா, நான் கிளம்புறேன்.
ஆ
வரேன் தம்பி.
வாங்கண்ணே.
தம்பி, இது
என்னோட மனைவி தேவி.
ஓ சரி தம்பி, நான் கிளம்புறேன்.
சரிங்கண்ணே.
அம்மா, நான் வரேம்மா.
சரி.
என்னண்ணே?
ஒன்றுமில்லப்பா, வரேன்.
நாராயணா நாராயணா. ராஜபாண்டி, ராஜபாண்டி,
ஐயா வணக்கம், ஆசீர்வாதம் பண்ணுங்க.
தீர்க்காயுசா இருக்கணும். உக்காரு உக்காரு.
இல்லை பரவாயில்லைங்க
அப்புறம் அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டியில் போய் விவசாயத்தை பற்றி படிச்சுட்டு வந்தியே, அந்த படிப்பு நடைமுறைக்கு உபயோகமாக இருக்கா இல்லை ஏட்டுச்சுரைக்கா கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாளே அந்த மாதிரி இருக்கா?
அப்படின்னு சொல்ல முடியாதுங்க ஐயா.
ஆ,
நல்ல விவசாயிக்கு பட்டறிவும் தேவை, படிப்பறிவும் தேவை.
அடா அடா.
இந்த காலத்தில் இந்த ரெண்டுமே இருந்தால் தான் விவசாயத்துக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேங்க ஐயா.
ம் ம் ரொம்ப நன்னா சொன்னேன். நீ யாரு? ராஜபாண்டி பிள்ளையாச்சே, சோட போயிடுவியா? அப்பா ஆத்துல இல்லையா? எங்க போயிருக்கார்?
மருதூர் இல்லைங்கய்யா, நெல் விலை பேசுறதுக்காக அம்மா பேட்டை வரைக்கும் போயிருக்காரு.
ஓஹோ, அப்படியா? இல்லை, நான் உங்களுக்கு முக்கியமான விஷயம் சொல்லலான்னு வந்தேன்.
சொல்லுங்கய்யா, ஏதாவது பிரச்சனையா? இல்லை என்கிட்ட சொல்லணும்னா சொல்லுங்க, இல்லைன்னா.
இல்லை இல்லை, பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம லட்சுமியும்
லட்சுமி மாமியும் ஊர்லேருந்து வந்துட்டாங்களா?
இல்லை, அவங்க சென்னையிலேருந்து வரல. லட்சுமிக்கு சென்னையில் ஒரு வேலை கிடைச்சிருக்கு.
அப்படிங்களையா, ரொம்ப சந்தோஷம். என்ன வேலைங்கய்யா?
ஏதோ குழந்தைகளுக்கெல்லாம் பாட்டு சொல்லி கொடுக்கணுமா, டீச்சர் வேலையாம். என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சொன்னான். அது மட்டும் இல்லை, 10,000 ரூபா சம்பளமா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கியா. லட்சுமிக்கு இருக்க திறமைக்கு அவன் மட்டும் சென்னையில் இருந்திருந்தானா நேரம் பெரிய பாடகையே வந்திருப்பா. பாவம், அவளோட ஆத்ம திருப்திக்காக இந்த ஊரில் இருக்கிற 4-5 குழந்தைகளுக்கு பாட்டு சொல்லி கொடுத்து காலத்தை ஓட்டிட்டா. இப்போ அவளுக்கு கிடைச்சிருக்க சந்தர்ப்பத்தை நினைக்கும் போது கண்டிப்பாக அவளுக்கு பெரிய ஃப்யூச்சர் இருக்குன்னு எனக்கு தோணுதையா.
எனக்கு ஒன்றும் தெரியல. நீ இந்த காலத்து பையன், படித்தவன், நல்லது எது கெட்டது எதுன்னு டக்குன்னு உங்களால் புரிஞ்சுக்க முடியுது. எங்களுக்கு அதெல்லாம் <laughs> ஒன்றும் தெரியல. லட்சுமிக்கு வேலை கிடைச்சிருக்குன்னு விஜயா என்கிட்ட ஃபோனில் சொன்ன உடனே எனக்கு கோபம் வந்துருது. அவளை ஏன் வேலைக்கு அனுப்புற, அவளுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கேன் கல்யாணத்துக்கு, அப்படி இப்படின்ட்டேன். உடனே கோதை போனை வாங்கி, மாமா உங்க பாரத்தை குறைக்கிறதுக்கு தான் வேலைக்கு போறா, வேற எதுக்கும் இல்லை அப்படின்னு கோதை சொன்னான். ரொம்ப நல்ல பொண்ணு அவ. உனக்கு கோதையை தெரியுமோ?
தெரியுங்கய்யா, ஒரு தடவை நம்ம மாமி கூட நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க, அப்போ பார்த்த ஞாபகம்.
ஆ, அதே கோதை தான். கோதை எங்கள் குடும்பத்துக்கு நல்லது தான் பண்ணியிருக்கா. இருந்தாலும் என் மனசுக்குள்ள ஓரத்தில் ஒரு சின்ன சங்கடம்.
உங்களுக்கா? சொல்லுங்கய்யா, என்ன அது?
எல்லா தகப்பனுக்கும் உள்ள சங்கடம் தான். இப்போ பாரு, லட்சுமி சாரா ரெண்டு பேரும் என்னை விட்டுட்டு சென்னையிலே தங்க வேண்டிய நிலைமை ஆயிடுத்தே. சாரா என்னை விட்டு பிரிஞ்சிருக்கிறத பற்றி கூட நான் அவ்வளோ தூரம் வருத்தப்படலை. ஏன்னா சாரா காலேஜில் படித்த பொண்ணு, ரொம்ப தைரியசாலி, எந்த சூழ்நிலையும் சமாளிச்சிருவா. ஆனால் லட்சுமி அப்படி இல்லை, ரொம்ப பாவம். அவள் ஆற்றை விட்டு எங்கேயும் வெளியில் போனது கூட இல்லை. பாட்டு சொல்லிக் கொடுக்கறதுக்கு போவா, இல்லைன்னா கோயிலுக்கு போவா, அவ்வளோதான். மற்ற நேரங்களில் நானும் என் ஆத்துக்காரி விஜயாவும் தான் அவளுக்கு உலகம். அதனால அவளை விட்டு பிரிஞ்சிருக்கிறது தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
ஐயா, உங்களோட நல்ல மனசுக்கும் லட்சுமியோட பொறுமைக்கும் அவன் எங்க இருந்தாலும் சமாளிச்சிருவாயா. நீங்க எதை பற்றியும் கவலைப்படாதீங்க.
நலந்தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம்னு சொல்லுவா. அந்த நாராயணன் எல்லாத்தையும் பார்த்துப்பான். அப்பா வந்தா நான் வந்துட்டு போனேன்னு சொல்லு. நான் அப்புறமா வந்து அவரை பார்த்துக்கிறேன்.
சரிங்கய்யா, ஓகே, வாங்கய்யா.
நான் வரட்டுமா? நாராயணா. அம்மா.
என்னப்பா எப்போ வந்தீங்க?
இப்பதான்ப்பா.
தியாகையா பார்த்து ஆறுதலாக ஏதாவது பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனீங்களே, என்னாச்சு?
ஆறுதல் சொல்லி தீக்கிற வேதனை இல்லப்பா அது. தியாக வீடே பெரிய துக்கத்தில் இருக்கு. அதுக்கு காரணம் நான் சொன்ன பொய். நான் மட்டும் ஒரே ஒரு உண்மையை சொல்லியிருந்தா தியாகுவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் சந்தோஷம் கிடைச்சிருக்கும், நிம்மதி கிடைச்சிருக்கும். எல்லாத்தையும் தடுத்து கெடுத்த பாவி ஆயிட்டேன்டா. நினைச்சு பார்த்தா எனக்கு உடம்பெல்லாம் கூசுதுடா.
என்னப்பா இது, நல்ல விஷயத்துக்காக ஒரு பொய்யை சொல்லிட்டு இப்படி உட்காந்து ஒரு குற்றவாளி மாதிரி ஃபீல் பண்ணிட்டீங்களாப்பா?
ரெண்டு பக்கமும் நியாயம் இருக்கிறப்போ ஒரு பக்கத்துக்கு சாதகமா தீர்ப்பு சொல்ற நீதிபதி கண்டிப்பா ஒரு குற்றவாளி தான். அந்த நிலைமையில தான் இப்ப நான் இருக்கேன். லக்ஷ்மியை பத்தி தியாகிட்ட சொன்னா லக்ஷ்மியை பிரிஞ்சு தேசிகனும் விஜயாவும் உயிரையே விட்டுருவாங்க. சொல்லாததுனால தியாகவும் அவங்க அம்மாவும் கொஞ்சம் கொஞ்சமா உயிரை விட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் என்னடா பண்றது?
அப்பா, எப்படியோ தியாகவும் அவங்க அம்மாவும் இந்த வேதனை கொஞ்ச நாள் சுமந்து தானே ஆகணும்.
அப்பா, இன்னொரு விஷயம். நீங்கள் தியாகையா வீட்டுக்கு போனப்ப தேசிகாச்சார் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாரு.
அப்படியா? தேசிகா என்ன சொன்னாங்க குமரா?
அப்பா, லட்சுமிக்கு சென்னையில் வேலை கிடைச்சிருக்கான்.
பாட்டு ஸ்கூல்லையா?
ஆமாப்பா. உனக்கு எப்படி தெரியும்? வர்ற வழியில் தேசிகாச்சாரியாரை பார்த்தியா?
இல்லடா, தியாகுவை பத்தி சொல்ல சென்னைக்கு போய் ராகவனை பார்த்தனே, அப்பவே லக்ஷ்மி இப்போதைக்கு ஊருக்கு வராம இருக்கணும்னா அதுக்கு சென்னையிலேயே ஒரு வேலை வாங்கி கொடுக்கறதா எல்லாரும் முடிவு பண்ணோம். கோதை தனக்கு தெரிஞ்ச பாட்டு ஸ்கூல்ல டீச்சர் வேலை இருக்கு, அந்த வேலையை லக்ஷ்மிக்கு வாங்கி கொடுக்கறேன்னு சொல்லிச்சு. சொன்னது போலவே இப்ப வேலையும் வாங்கி கொடுத்துருச்சு.
ம், ஆமாப்பா. தேசிகாச்சாரியாரும் லட்சுமிக்கு வேலை கிடைச்சதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டார். கோதை தான் வாங்கி கொடுத்ததுன்னு சொன்னார். ஆனால் லட்சுமியை பிரிஞ்சிருக்கிறத நினச்சி தான் ரொம்ப வருத்தப்பட்டார்.
பாத்தியாடா, வேலைக்காக லக்ஷ்மியை பிரிஞ்சிருக்கிறதையே தேசிகனால பொறுத்துக்க முடியல. இந்த தியாக விஷயம்லாம் தெரிஞ்சா என்ன ஆவான் சொல்லு?
அப்பா, தியாகையா கிட்ட நீங்கள் உண்மையை சொன்னால் மட்டும்தான் தெரியும், இல்லைன்னா அவருக்கு தெரிய போகிறதில்ல. அப்புறம் எதுக்காக நீங்கள் தேவையில்லாமல் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லடா குமரா, நான் தியாகு கிட்ட உண்மையை சொல்லலைன்னா கூட தியாகு லக்ஷ்மியை பார்த்துட்டா அவனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிடும்.
என்னப்பா சொல்கிற?
ஆமாண்டா குமரா, தியாகு வீட்டில் தியாகு பொண்டாட்டி தேவியோட போட்டோவை பார்த்தேன். அச்சு அசல் அப்படியே லக்ஷ்மி மாதிரியே இருந்திருக்காங்க. இல்ல இல்ல, லக்ஷ்மி தான் அவ அம்மா மாதிரியே பிறந்திருக்கா.
என்னப்பா இது புது சிக்கலாக இருக்கு, இப்போ என்ன பண்ணுறது?
அதான்டா எனக்கும் புரியாம அப்படியே திகைச்சு போய் உட்காந்துட்டேன். குமரா,
அப்பா.
இப்போதைக்கு நாம எடுக்க வேண்டிய ஒரே முடிவு, லக்ஷ்மி இந்த ஊர் பக்கம் ஒரு தடவை கூட வந்துடக்கூடாது. வந்தா ஆபத்து.
ம், ஆமாப்பா.
அதனால நான் சென்னைக்கு போய் ராகவன் கோதை எல்லார்கிட்டையும் இதை பத்தி கலந்து பேசுறேன். தேவி லக்ஷ்மி ரெண்டு பேரோட உரு ஒற்றுமையை சொன்னா அவங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்பாங்க இல்லையா?
ம், ஆமாப்பா. சரிப்பா, நீங்கள் இன்னைக்கு நைட்டு சென்னை கிளம்புங்க.
சரி குமரா, அதுக்கு முன்னால நான் தேசிகனை போய் பார்த்து பேசிட்டு வந்துடுறேன்.
சரிங்கப்பா, போயிட்டு வாங்க.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆ.
டேய், உங்களுக்கு வீரந்தா இல்லைன்னு நினைச்சேன், வெக்கமும் இல்லைன்னு இப்ப தெரிஞ்சு போச்சுடா. என்னடா முழிக்கிறீங்க? சொன்ன காரியத்தை செஞ்சு முடிக்க துப்பு இல்லாம எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு என் முன்னால வந்து நிக்கிறீங்க? நம்ம பண்ணையில உப்பு போடாம யாருக்கும் சோறு போட்டு பழக்கமே இல்லையேடா. அந்த சோத்த தின்னுதானே நீங்கெல்லாம் வளர்ந்துருக்கிறீங்க. அப்புறம் ஏன்டா உடம்புல சூடு சொரணை இல்லாம போச்சு?
அம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. எங்க உசுறு துரும்பா நினைச்சுதான் நாங்க அங்க போனோம். அந்த பையனும் கிடைக்கல, அவன் பொண்ணும் கிடைக்கல.
உங்களுக்கு சோறு போட்டு வளர்த்ததுக்கு பதிலா நாலு நாய வளர்த்திருக்கலாம்டா. நான் ஏவி விட்டா அது அவனையும் அவன் பொண்ணையும் கடிச்சு கொதறி என் காலடியில கொண்டு வந்து போட்டிருக்கோம்.
அவங்க என் கையில மாட்டியிருந்தா நாங்களும் அதுதான் செஞ்சிருப்போம். ஆனா மாட்டலையம்மா.
இத நான் நம்ப மாட்டேன். அவங்க என்னடா காத்தா கருப்பா உங்க கையில மாட்டாம இருக்கிறதுக்கு? மனுஷங்க தானடா. ஏண்டா அவங்கிட்ட பணத்தை வாங்கிட்டு நீங்க இப்படி என்கிட்ட வந்து நாடகம் ஆடுறீங்களா?
இப்படி ஒரு வார்த்தை சொன்னதுக்கு எங்களை கண்டந்துண்டமா வெட்டி போட்டுக்கலாமா?
அம்மா ஒரு 10 நாள் டைம் கொடுக்குமா, ரெண்டு பேரையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துடுறோம். இல்லைன்னா
போதும் போதும், இனிமே நான் உங்களை நம்புறதா இல்ல.
அத்தை,
எவன்டா அவன்?
நான் தான் அத்தை முத்து.
வாடா முத்து, இப்பதான் உன்னை நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீ வந்து நிக்கிற. எப்படிடா இருக்க?
எனக்கு என்ன குறைச்சல்? மணி அடிச்சா சோறு. நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இல்லடா.
ஏன் அத்தை
நம்ம குடும்பத்தையே சீர்குலைச்ச அந்த தியாகராஜன் ஜெயில இருந்து வந்து 3 மாசம் ஆச்சு. அவன் பொண்ணு உயிரோட இருக்கா. அப்படி இருக்க நான் எப்படிடா நல்லா இருக்க முடியும்?
இன்னும் அந்த தியாகராஜன் உசுரோட சுத்திட்டு இருக்கான்? இது நம்ம வம்சத்துக்கு அவமானத்தை.
பொம்பளை என்னால என்னடா பண்ண முடியும்? நீ வா. பாருடா, உன் சித்தப்பன் போட்டாவ பாரு. அவனை பார்க்கும் போதெல்லாம் என் ரத்தம் கொதிக்குதுடா. ஆனா நான் கையாலாகாதவளா ஆயிட்டேனே.
முத்து, என் வஞ்சத்தை தீர்த்துக்க நான் ஒன்னதான் நம்பி இருக்கேன். செய்வியாடா? செய்யறேன்னு சொல்லுடா. அந்த தியாகராஜனை உயிரோட என் முன்னால கொண்டு வந்து நிறுத்து. அவனுக்கும் அந்த ஓடுகாலிக்கும் பிறந்த குழந்தை எங்க இருக்கான்னு அவன் வாயாலேயே சொல்ல வைக்கிறேன். என் கண்ணு முன்னாலேயே குத்துப்பட்டு துடி துடிக்க செத்தானே என் தம்பி. அவன் படத்துக்கு முன்னாடி அவங்கள நான் நரபலி கொடுக்கிறேன். அப்பதான்டா அவன் ஆத்மா சாந்தி அடையும்.
அத்தை, நல்ல சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப வருஷமாச்சு. ராத்திரிக்கு நல்ல விருந்துக்கு ஏற்பாடு பண்ண.
என்னடா நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்ற?
ஆமா அத்தை, இன்னைக்கு ராத்திரிக்கு எனக்கு விருந்து, நாளைக்கு ராத்திரி சித்தப்பாவுக்கு விருந்து.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.